புவனஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு இ பிரிவு ப செயின்ட் ஆண்டனிஸ் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் படிக்கின்றேன். என் அப்பாவின் பெயர் ஏ ஏ- ஜி கோ ஏழுமலை. என் அம்மாவின் பெயர் கோ ரேவதி. எனக்கு கற்றுக் கொடுத்த காமராசர் ஐயாவுக்கு நன்றி.
என்ன கற்றுக் கொடுத்தாரு?
எனக்கு கற்றுக் கொடுத்த திருக்குறள் காமராசர் ஐயாவுக்கு நன்றி.
இல்லை, என்ன கற்றுக் கொடுத்தாரு?
திருக்குறள்.
எத்தனை?
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது தெரியுமா உங்களுக்கு? கொடுங்க, ரொம்ப நல்ல பொண்ணு. சென்ட் ஆண்டனி ஸ்கூல்னு சொன்னீங்கல்ல, அது எங்கே இருக்கு?
காஞ்சியில்.
காஞ்சியில் இருக்கு. எந்த மாவட்டம்?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை மாவட்டத்தில். சரி, நீங்கள் எத்தனை வ- எந்த வகுப்பில் நீங்கள் தொடங்கினீங்க, எந்த வகுப்பில் முடிச்சீங்க?
நான் மூன்றாம் வகுப்பில் தொடங்கினேன் ஐயா.
ம்.
நான்காம் வகுப்பில் முடித்து விட்டேன்.
அருமை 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 அருமை. சரி, நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு இந்த திருக்குறள் படிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்தது? என்னுடைய முகவரி யார் கொடுத்தாங்க உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து எங்களுடைய தேர்ட் ஸ்டாண்டர்ட் மேம் கொடுத்தாங்க ஐயா.
அவங்க பேர் என்ன?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. பரமேஸ்வரி பையன் இதுவா நந்தியமங்கலமா?
ஆமாங்க.
தேவாவா அஸ்வின் அவங்க பையன் பேர்?
அஸ்வின்.
அஸ்வின். அஸ்வினோட அவனும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை முடித்து தமிழ் போய் பதினஞ்சாயிரம் வாங்கினான். சரிங்களா? உங்களுக்கு தெரியுமா பதினஞ்சாயிரம் கொடுப்பாங்கன்னு?
ஆ.
யார் கொடுக்கறது?
கலெக்டர்.
கலெக்டர் கொடுக்குறாரு, அரசாங்கம் கொடுக்குது. சரியா? சரி, ரைட்டு. நீங்கள் காலையில் எப்படி படிச்சீங்க இதை?
காலையில எழுந்த உடனே முகம் கழுவிட்டு கிளாஸ்ல உட்கார்ந்த உடனே நீங்க சொல்லி தருவீங்க ஐயா.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் பசங்களை படிக்க வைப்பாங்க ஐயா.
ம்
இதே டெய்லியுமே ரொட்டீன் ஆன உடனே எல்லாருக்குமே மனப்பாடம் ஆயிடுவாங்க.
ம் மனப்பாடம் ஆயிடுது. சார், ரைட், வாழ்த்துக்கள். நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
ஐந்து மணி ஐந்து முக்கா கிளாஸ்ல வந்துருங்க.
வந்துடுவீங்க. ரைட்டு, வாழ்த்துக்கள்மா. சரி, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்காங்களா? அவங்களுக்கெல்லாம் திருக்குறள் சொல்லி தரியா?
ஆமாங்க.
அவங்களுக்கும் சொல்லி தரியா? எப்பப்பெல்லாம் நினைக்கிறீமா அவங்க உட்காந்து ஒரு வட்டம் போட்டு அந்த பிள்ளைகளுக்கு டீச்சர் விளையாட்டு விளையாடுறியா?
ஆ.
சொல்லி தரியா? சரி, ரைட்டு. இப்போது நீங்கள் திருச்சிக்கு போக போகிறீங்க. போயிட்டு தமிழ்நாடு ந லெவலில் நடக்கக்கூடிய திருக்குறள் ஒப்பித்தல் போட்டியில் கலந்து கொள்ள போகிறீங்க. அதுக்கு எந்த மாதிரி உத்தியை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க?
நம்ம வந்து ரிவிஷன் பண்ண பண்ண தாங்க ஐயா வந்து மனப்பாடம் ஆயிடும்.
சரி, எப்படி பண்ணுறீங்க நீங்கள்? இந்த மாதிரி இந்த மாதிரி டப்பா போட்டுக்கிறீங்களா? இது என்னது இது?
ஆமாங்க ஐயா. அறத்துப்பால்.
அறத்துப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரம் போட்டுக்கிறீங்க. இந்த முப்பத்தெட்டு அதிகாரத்துக்கு ஒரு சீட்டு ஒரு கலரில் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க.
சரி, அப்புறம் அடுத்தது பொருட்பாலை ரெண்டாக பிரித்து ரெண்டு கலரில் போட்டு வச்சுக்கிறீங்க.
பொருட்பால்.
சரிங்களா? ரைட்டு. அப்புறம் இந்த இது என்னது?
இன்பத்துப்பால்.
இன்பத்துப்பால் எத்தனை அதிகாரம்?
இருபத்தி ஐந்து.
இருபத்தஞ்சு அதிகாரம். சரி, இதில் எப்படி படிப்பீங்க நீங்கள் டெய்லி?
இப்படி ஒரு குலுக்கி போட்டு இப்படி ஒரு சீட் எடுத்து இப்படி சொல்லுங்க ஐயா.
ம் ம் சொல்லணும். இதே மாதிரி இதில் அதையும் சொல்லுவீங்க, இதுலேயும் சொல்லுவீங்க. Sir, right. ஆ right.
இப்போ உங்களுக்கு நூற்றி ஓராவது அதிகாரம் வந்திருக்கு, சொல்லுங்க பார்க்கலாம்.
அதிகாரம் நூத்தி ஒன்று நன்றியில் செல்வம்.
ம்
வைத்தான்வாய் சென்ற பெரும்பொருள் அஃதுலான் செற்றான் சேய்கிடந்ததியில் பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் அருளானாம் ஆனா பிறப்பு ஈட்டம் இவர் ஈசை வேண்ட ஆடவர் தோற்றம் விளக்கு பொறை எச்சம் என்றென்றும் கொள்ளோ ஒருவரால் நச்சப்படாதவன் கொடுப்பதும் துய்ப்பதும் எல்லாருக்கும் அடுக்கிய கோடி உண்டாயினுமில் ஏதம் பெண் செல்வம் தான் துவா தக்கார் கொன்று ஈது இல்லாதான் அற்றார் கொன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றால் தமிழ் மூத்தற்று நச்சப்படாதான் செல்வம் நடுவில் நச்சு மறுபழுத்தற்று அன்பொறி தன் செற்று அறம் நோக்காது ஈட்டி அவன் பொருள் கொள்வார் பிற சீருடை செல்வர் சிறுதுணி மாறி வரங்கொரு நனையதுடைத்து.
ம் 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 வெரி குட் போனஸ், அருமையாக சொல்கிறீங்க, நல்லா சொல்கிறீங்க. சரி, இப்போ இந்த சீட்டில் பொருட்பாலில் அறுபதாவது அதிகாரம் வந்திருக்கு, சொல்லுங்க பார்க்கலாம்.
அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை.
ம்
உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃதிலர் உடையது உடையர மற்ற உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும்.
ம் ம்
ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்து கைத்துடையார். ஆக்கம் அதனென செல்லும் அசைவிலா ஊக்கமுடையார் நிலை.
ம்
வெள்ளத்த அணைய மலை நீட்ட மாந்தத்த முள்ளத்த அணையது உயர்வு.
ம்
உள்ளுவது எல்லாம் உயர்வல்லால் மற்ற தள்ளினும் தள்ளாமல் நீத்த சிதைவிதத்து ஒழுக்கார் உறவோர் புதையமின் பற்றுப்பாடு ஊன்றும் களிறு.
ம்
உள்ளம் இல்லாதவர் வாழ்க்கை உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு.
ம் ம்
வறியது குறுங்கொட்டது ஆயினும் யானை வெறுவந்து புலிதா குறின்.
வெறுவும் புலிதா புரியும்.
வெறுவும் புலிதா குறின்.
ம்
உரமொருவர்க்கு உள்ள வெறுக்க அஃதிலார் மரபக்கள் ஆதலே வேறு.
அருமை அருமை அருமை, நல்ல நல்ல இது. அறத்துப்பால் ஏதாவது அதிகாரம் சொல்லுங்களா உங்களுக்கு பிடிச்ச அதிகாரம்?
அதிகாரம் நூத்தி முப்பத்தி மூன்று உடல் உவகை.
அது காமத்துப்பாலில் இருக்கு.
இல்லை
சரி சொல்லிடுங்க, அதை தான் சொல்லுங்க. காமத்துப்பாலில் கடைசி குறள் சொல்லுங்க, கடைசி அதிகாரம் சொல்லுங்க.
அதிகாரம் நூத்தி முப்பத்தி மூன்று உடல் உவகை. இல்லை தவறருக்கு ஆயினும் உடல் வல்லது அவர்களுக்கு மாற உடல் தோன்றும் சிறு நலலி வாடியும் பாடு பெறும் புலத்தில் புத்தல் நாடு உணல் தொடு நீர் இருந்த அன்னாரகத்து புள்ளி விடா புலவில் தோன்றுமே நல்ல உடைக்கும் படை தவறிலார் ஆயினும் தமிழ்வர் மென்தோல் அகரில் நாம் ஒன்று உடைத்து உடலில் நின்றது அருள் காமா படாதலில் உடல் இது உடலில் தொற்றவர் என்றால் அருள் மங்கும் கூடலில் காணப்படும் ஊடி பெருகுவம் கொல்லோ நுதல் வேப்ப குடலில் தோன்றிய உப்பு ஊடுக மண்ணோ ஒளியுழை யாம் ஏற்ப இடுக மண்ணோ இர ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் குடிமயங்க பெறும்.
ம் ம் அருமை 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 அருமை, ரொம்ப நல்லா சொன்னீங்க. நல்லா படிச்சிருக்கீங்க வாழ்க்கையில், நல்லா படித்து திருக்குறளை வந்து எப்பயுமே என்ன பண்ணணும், அது ஒரு வாழ்வியல் நூல். அதனால் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு திருக்குறள் படிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நம்ம படிச்சுட்டே இருக்கோம்.
சரிங்களா? அடுத்தது நான் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகள் கொண்ட புத்தகம் ஒன்று உங்களுக்கு தரேன். நான் நான் அடுத்த தடவை வரும்போது தரேன். அதை படிச்சிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கிற திறனறி போட்டிகள், திறனறி தேர்வுன்னு ஒன்று வைப்பாங்க. அதில் நீங்கள் எல்லோரும் போய் கலந்து முதல் பரிசு வாங்கலாம். சரியா? அதையும் நீங்கள் படிச்சிடணும். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கூட இல்லை, அதுக்கு மேலேயும் நீங்கள் என்ன பண்ணணும், படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா திருக்குறளில் வரக்கூடிய கேள்விகளுக்கு அத்தனைக்கும் பதில் எழுதினீங்கன்னா நல்ல மார்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. தமிழில் நல்ல மார்க்கு கிடைக்கும், நல்லா வரலாம். அதே மாதிரி அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழலாம் நீங்கள். சரியா? அதனால் திருக்குறளை எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, விடாமல் படிச்சுக்கிட்டே இருக்கணும்.
படிச்சுட்டே.
சரியா? அதே மாதிரி மற்ற பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும்? சொல்லிக் கொடுக்கணும். சரியா? நல்லா பண்ணுறீங்க. அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா வந்து ஆசிரியராக இருக்காங்க.
எங்கே இருக்காங்க?
கீழ்ப்பாளூர் ஸ்கூல்
கீழ்ப்பாளூர் மேல்நிலை பள்ளியா உயர்நிலை பள்ளியா?
மேல்நிலை.
மேல்நிலை பள்ளியில் ஆங்கில ஆசிரியரா?
ஆமாங்க.
சரி சரி, ரைட், வாழ்த்துக்கள். அம்மா அப்பா எந்த பள்ளியில் வேலை பண்ணுறாரு?
அப்பா வந்து படியவே இருக்காருங்க.
படியாக்கரகாரம் பள்ளியில் ஒர்க் பண்ணுறாரு. சரியா? நான் முதல் முதலாக பார்த்த ஆசிரியர் பெருமக்களுடைய குழந்தை தான் நீங்கள். இது வரைக்கும் யாருமே வந்து தன்னுடைய ஆசிரியர்கள்லாம் இந்த அளவுக்கு யாரையும் படிக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடையாது, படிக்க வைக்க மாட்டாங்க. இருந்தாலும் கூட நீங்கள் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க. ஆங்கில வழியில் படிக்கிறீங்க, அப்படிதானே?
இல்லைங்க, தமிழில்
இல்லைம்மா, உங்கள் ஸ்கூல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூலா?
மெட்ரிகுலேஷன்.
மெட்ரிகுலேஷனா ஆங்கில வழி தானே சொல்லி தருவாங்க.
ஆனால் நான் தமிழில் தான்.
தமிழும் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழும் நல்லா வரும், ஆங்கிலமும் நல்லா வரும், அப்படி தானே?
ஆமாங்க.
ஆ ரைட், வாழ்த்துக்கள். உங்கள் பள்ளியிலையும் யாராவது பிள்ளைகள் ஆங்கிலம் இது த திருக்குறளை முழுமையாக படிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் சேர்த்து விடணும், சொல்லிக் கொடுக்கணும்.
சேர்த்து விடு.
சரிங்களா? ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகேங்க.
இந்த மாதிரி தான் புத்தகத்தை என்ன பண்ணணும்? படித்து படித்து இந்த மாதிரி கிழிச்சிடணும். கிழிச்சி இது மாதிரி அப்படின்னா தான் நீங்கள் படிச்சீங்கன்னு நான் சொல்லுவேன். நான் இந்த புத்தகத்தை கொடுக்கும்போதே உங்களுக்கு என்ன பண்ணேன்? தச்சு கொடுத்துருக்கேன் இல்லையா? இல்லைன்னா அந்த பக்கம் பாதி பாதியாக போயிட்டுருக்கோம். சரி, ரைட், வாழ்த்துக்கள்மா. நீங்கள் படித்து என்னவா படிங்க?
ஐஏஎஸ்.
ஐஏஎஸ் படிக்க போறியோ? அடா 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 அடா, அருமை. ஐஏஎஸ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
கலெக்டர்.
கலெக்டர் ஆக போகிறீங்க. ரைட். அதுக்கு ஒரு நல்ல டிகிரி படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும். ஆரம்பத்திலிருந்தே நல்ல மார்க் வாங்கணும். சரியா? பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தில் வகுப்பில் எத்தனாவது மார்க்கு?
எதுலங்க ஐயா?
இப்போ பள்ளிக்கூடத்தில் எத்தனாவது ரேங்க் வரீங்க?
ஐயா ஃபர்ஸ்ட் ரேங்க் இல்லைன்னா செகண்ட் ரேங்க்.
அருமை அருமை. கண்டிப்பாக உன்னால் முடியும், நல்லா பண்ணுங்க. சரி, உங்களை நான் பாராட்டுறதுக்காக உங்கள் வீட்டுக்கு தேடி வந்திருக்கிறேன். நீங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது முடிச்சிட்டீங்க இல்லையா? உங்கள் பள்ளிக்கு ஒரு நாளைக்கு நான் வந்து என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கும் இந்த வழிபாட்டு கூட்டத்தில் பொன்னாடியெல்லாம் போத்தி அங்கே பாருங்கள்.
நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அருமையாக வரணும், நல்லா படிக்கணும். சரியா?
நன்றிங்க.
ஆ ஓகே. இந்த வருஷம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்? உட்காருங்க. இந்த வருஷம் தமிழச்சித்துறைக்கு போயிட்டு எல்லாத்தையும் தவறு இல்லாமல் சொல்லி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதையும் சொல்லி என்ன பண்ணோம்?
பரிசு வாங்க.
பரிசு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் கையில் வாங்கணும், முதல்வர் கையிலையும் வாங்கணும். கல்வி அமைச்சர் மடி மேலே உட்காந்து நீங்கள் அவர் என்ன கேட்குறாரோ அந்த கேள்விகளை நீங்கள் பதில் சொல்லணும். இலக்கிய இளமாரெல்லாம் சொல்கிறாங்க பற்றியா, அது மாதிரி சொல்லணும். சரிங்களா? வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து தமிழ் நெஞ்சங்களும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையை போல் உங்கள் குழந்தையும் இதே வழியில் நீங்கள் படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுங்க. அதே மாதிரி பத்து வயதுக்குள்ளே உங்களுக்கு அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு திருக்குறள் ஒன்றே போதும். அதனால் அதையும் தாண்டி நாம் என்ன பண்ணுறோம், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, இப்படி எல்லா நூல்களையும் பத்து வயசுக்குள்ள அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான ஆசையாக இருக்கிறது. இந்த வகையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தினுடைய தலைமை பயிற்றுனர் திருக்குறள் க காமராசு ஐயா அவர்கள், திருவண்ணாமலையிலிருந்து. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி.